ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடகலக்க நண்பர்களுக்கு வார பலனாக ஏழு நாட்களுக்கு உண்டான பலனாக மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி ரெண்டு வரை உள்ள சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாட்களுக்கான பலன்களை நம்ம பார்த்திருக்கோம். கடகலக்கத்து கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுல கேது, எட்டாம் இடமான கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்கார் அட்டமச்சனியா. கூடவே சுக்கிரன் இருக்காங்க, செவ்வாய் இருக்காங்க. ஒன்பதாம் வீட்டுல புதன், சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இருக்காங்க. அதே போல புதன், சூரியன், ராகு இருக்காங்க. பத்தாம் இடத்துல குரு இருக்காங்க. அப்ப கடகலக்கணத்திற்கு முதல் நாள் அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. சாயந்தரம் நாலு மணி அஞ்சு மணிக்கும். நம்ம லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம் தான் சந்திரனுடைய நட்சத்திரம் தான் ரோகிணி. லாபஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. மன திருப்தியான காரியங்கள் நடக்கக்கூடிய நாள். நமக்குன்னு உறவுகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உயிர் பற்றான அத்தனை விஷயங்களும், இப்போ வந்து ஒரு கோயில் சார்ந்தது, குழந்தைகள் சார்ந்தது, திருமண வரன் பார்க்கறது, சுப நிகழ்ச்சிகள், இதுபோல் அத்தனை அத்தனை நிகழ்ச்சிகள் மற்றும் மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை ஆதாயம், எதிர்பார்த்த தகவல் நமக்கு நல்லபடியாக கிடைக்கிறது, எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்கும். சாயந்தரம் நாலு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. அடுத்த நாள் மார்ச் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த சனிக்கிழமை சாயந்தரம் நாலு மணி ஐந்து நிமிடத்துக்கு ரோகிணி முடிஞ்சு மிருகசீரிஷம் தொடங்குது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு நாற்பத்தாறு வரைக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரம். அதில் வந்து ரெண்டு பாதம் ரிஷபராசிலையும் ரெண்டு பாதம் மிதுன ராசிலையும் இருக்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டில் நம்மளுக்கு சந்திரன் இருக்கிறாருன்னு அர்த்தம். செவ்வாய் கிரகத்தினுடைய பலனை தர்றாரு. செவ்வாய் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார், சொந்த நட்சத்திரத்துல பலமா இருக்கார். அதனால இந்த நாளில் வந்து நமக்கு உழைப்புக்கு மேன்மை தரும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கொடுக்கும், நன்மைகள்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு எட்டாம் இடம் என்பதனால காயம் பட்டுக்கிறது, குழந்தைகளா இருக்கவங்க, சில பேருக்கு செவ்வாய் கிரகம் ஆகாத கிரகமாக அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கவங்களுக்கு சில வம்பு வழக்குகள் ஏற்படுறது. இதுல விஷயத்துல ஜாதகம் ஜாக்கிரதையா இருக்கும். எட்டாம் இடம்ங்கிறதே வந்து எதிர்பாராத நன்மை நடக்கும், தீமை நடக்கும். இப்போ செவ்வாயா இருக்கிறதுனால இரத்த காயங்கள் படுறது, உடல் உபாதைகள், உஷ்ண ஆதிக்க பிணிகள், இதில் கவனமாக இருக்கும். மார்ச் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் சாயந்தரம் ஆறு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் வீட்டுல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்துல போறாரு. ராகு எங்க இருக்காரு? நமக்கு ஒன்பதாம் வீட்டுல புதனுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. புதன் சேர்ந்து இருக்காரு. அப்ப புதன் ராகு ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பன்னெண்டாம் வீட்டுல இருக்கிற சந்திரன் என்ன சொல்றாருன்னா, வெளிநாடு சார்ந்த வேலைகள், வெளிநாட்டு தொடர்பு வேலைகள், மேல் படிப்பு, வெளிநாட்டு சார்ந்த உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி இது சார்ந்த நன்மைகளை எல்லாம் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். அதே போல் பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், குலதெய்வம் கோயில்கள், இதுக்கு ட்ரஸ்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு இந்த லைனில் இருக்கவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, ஒரு கமிஷன் ஏஜெண்ட்டாக இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் தரும். இந்த ராகுனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது? நம்மளுக்கு நாலு எட்டு பன்னெண்டுல தான் இருக்குது கடகத்துக்கு. அப்போ எட்டாம் வீட்டில் தான் சதய நட்சத்திரத்தில் தான் சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. அப்போ இந்த சனியும் சுக்கிரனும் இன்னைக்கு இந்த திருவாதிரை நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு சதய நட்சத்திரமான ராகு நட்சத்திரத்தில் இருக்கிற சனி சுக்கிரனும் ஒரு பங்களிப்பு எடுத்துக்குவாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு பலனை தரப்போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ அது எப்படி வேற வேலை செய்யும் அப்படின்னா, வேலை பளு இருக்கும், ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும், தேவையில்லாத ஒர்க்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்ருப்பாங்க. சுக்கிரனும் சனியும் ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு நம்மளால் முடிகிற அளவுக்கு பார்த்துக்கிட்டு கரெக்டாக போய்க்கணும். இந்த சொந்த தொழிலோ திடீர்னு வரக்கூடிய புது முயற்சிகளோ இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் செயல்படணும். அகலமான கால் வைக்கக்கூடாது. அடுத்தபடியாக மார்ச் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். இப்போ மிதுன ராசியில சந்திரன் குரு மாதிரி செயல்படுறார். குரு நம்மளுக்கு பத்தாம் வீட்டில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில். சுக்கிரன் நம்மளுக்கு எட்டாம் வீட்டில் இருக்காங்க. அப்போ தொழிலுக்கு நல்ல நாள், உகந்த நாள். சொந்த தொழிலாக இருக்கட்டும், நீங்கள் வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், ஒரு இன்சார்ஜ் எடுத்து பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் வந்து பேரும் புகழும் நிலைக்கும். அதிகமான வேலை தே பளு இருக்கிற நாளாகவும் இருக்கும். மற்றபடி அன்றைக்கு அதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது குருவனுடைய ஆதிக்கம் என்பது நமக்கு வேலை சார்ந்து ஒரு நல் நன்மைகளை மதிப்பை கொடுக்கக்கூடிய. புனர்பூச நட்சத்திரம் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மார்ச் பத்தொன்பது இரவு எட்டு ஒன்பதுக்கு முடிவடைகிறது. மறுநாள் புதன்கிழமை மார்ச் இருபதாம் தேதி பூச நட்சத்திரம். இப்போ கடகராசியில சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போறார் நம்ம ராசியிலேயே. அப்ப நம்ம லக்னத்தில் இருக்கிற சந்திரன் எட்டுல இருக்கிற அட்டம சனியை குறிகாட்டுறார் இல்லையா? அதனால இந்த நாள்ல நமக்கு எட்டாம் இடம் வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். எட்டாம் இடம் வேலை செஞ்சா என்ன ஆகும்? ஞாபக மறதி, தூக்கம், சில நேரத்துல பொருள்களை தவற விடுதல், நமக்கு ஏதாவது உடல் அசௌகரியங்கள் ஏற்படுதல், சிகிச்சைகள், இது மாதிரியெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு. ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனப்படுத்திட்டு நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். சாப்பிட்றது பிடிக்கிறதெல்லாம் பார்த்து சாப்பிடணும். எட்டாம் இடத்துல சனி சுக்கிரனோட வேற சேர்ந்துருக்கார். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் ஈஸியான ஒரு டாஸ்க்காக தான் நீங்கள் வச்சுக்கணுமா ஒழிய ஒரு ஹெவி டாஸ்க்குக்காக போய் போராடக்கூடாது. அது நம்மளுக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ சனியினுடைய நட்சத்திரமானது புதன்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு வியாழக்கிழமை மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரமாக செயல்படுது. இது வந்து நமக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும், ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அதிகமான ஆர்டர்கள் கிடைக்கும், நமக்கு உண்டான உறவுகளை வந்து மேம்படுத்தும். அதனால் உறவு சார்ந்த விஷயங்களுக்கும் கமிஷன் வகை, ஐடி லைன் தொழில் மற்றும் கலைத்துறை இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஒரு டீச்சிங் ஒர்க் பார்க்குறவங்க, போதனா மார்க்கங்கள், அதே போல் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் ரீதியாக இது பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸோ இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த ஆயிலிய நட்சத்திரம் மறுநாள் இந்த முடிஞ்சு மக நட்சத்திரம் தொடங்கிடுது பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. அப்போ சந்திரன் நம்ம லக்னத்தை விட்டு ரெண்டாம் வீடான சிம்ம ராசியில மக நட்சத்திரமான கேது நட்சத்திரத்துல போறாரு. இப்போ கேதுவை போல அன்னைக்கு பலன் கிடைக்கும் நமக்கு. கேது நம்மளுக்கு மூணாம் வீட்டில் இருக்கார் இல்லையா? மூணாம் இடங்கிறது என்ன? நமக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அதே போல் ஒரு இடம் மாறுறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது, ஒரு சின்ன பிரயாணம் போயிட்டு வர்றது, புதிய நபர்களை சந்திக்கிறது, ஏதாவது வீட்டுக்கு தேவையான பைப் கனெக்ஷன், ஒரு இபி கனெக்ஷன் இது மாதிரி பார்க்கறது. வேலையில் கூட ஐடி லைனில் இருக்கவங்க தகவல் தொடர்பு சார்ந்த பணிகளை இன்னைக்கு நிறைவேற்றுறது, ஒரு அக்ரிமெண்ட்டு ஆவணங்களை புதுப்பிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். அப்போ இந்த ஏழு நாட்களுக்கு உண்டான பலனை பார்ப்போம். தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.